வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றுவிடக் கூடாது என்பதற்காக குறுக்கு வழியில் பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றன. அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக, எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் கூட இந்த SIR பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இதில் சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி அரசிலே இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த SIR அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகெட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது. அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும். அதில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை நம்முடைய வாக்குரிமையை வாக்காளர் பட்டியலில் நிலைநிறுத்திட வேண்டும். ஒரே ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தேர்தல் ஆணையம் சொல்லுவது, நாங்கள் முதலில் வாக்காளர் பட்டியலே 2002 2005 வாக்களித்தவர்களை வாக்காளர் பட்டியலே சேர்த்து வரைவு வாக்காளர் பட்டியலே வெளியிடுகின்றோம். அதில் பெயர் விடுபட்டால் நீங்கள் முறையீடு செய்து மீண்டும் உங்கள் பெயரை இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். அதைத்தான் ஒரு கருத்தை சொன்னார்கள். நாங்கள் எந்தவித விசாரணையும் இல்லாமல் உங்களுக்கு தண்டனையை கொடுத்து விடுகின்றோம் கீழமை நீதிமன்றங்களில். நீங்கள் விருப்பப்பட்டால் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து உங்கள் உரிமையை கேட்டு பெறலாம் என்ற நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கின்றன. அந்த தேர்தல் ஆணையத்தை இயக்குவது ஒன்றிய பிஜேபி அரசு. கடந்த 2021 ஒரு தொகுதியில் கோவை பிஜேபி வென்றது. இந்த 2026 ஒரு தொகுதியில் கூட பிஜேபியும் அதிமுகவும் வென்றுவிடக் கூடாது. 10 தொகுதிகளும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வென்றிட வேண்டும்.